Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய அந்த சம்மை பார்க்க போகிறோம். அதாவது என்ன கணக்குன்னா, தனி வட்டியில் ஒரு அசலானது என் ஆண்டுகளில் இரட்டிப்பாகும் எனில் அதே அசலானது எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்கு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனி வட்டி முறையில் ஒரு அசலானது. ஸோ அதை நம்ம எப்போதும் போல் என்னென்னு வச்சுக்கலாம், is equal to be. என் ஆண்டுகளில் ரெண்டு மடங்கு ஆகுது. அப்போ அதனுடைய மொத்த தொகை என்னது? ரெண்டு இன்ட்டு அசல் அப்படின்னு கொடுத்துட்டு அதே அசலானது எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்கு ஆகும், அப்போ மொத்த தொகை என்னவாக இருக்கும்? எம் இன்ட்டு பின்னு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறதுல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணலாமா? அது எப்படி கால்குலேட் பண்ணலாம்? மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சா கிடச்சிருமா? மொத்த தொகை எவ்வளவு? ரெண்டு இன்ட்டு பி, அசல் வந்து பி. அப்போ two P minus P is equal to P. நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன formula? P into N into R by ஹண்ட்ரடா? So இதை அடிக்கலாமா? அப்போ N R is equal to ஹண்ட்ரட்னா இதிலிருந்து வட்டி விகிதம் கால்குலேட் பண்ணிடலாமா? எவ்வளோ வரும்? Hundred by N percentage. So அப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடிய ஹிண்ட்லேருந்து நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதம் கால்குலேட் பண்ணிட்டோம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? அதே அசலானது எத்தனை ஆண்டுகளில், அதை வந்து நான் கேபிட்டல் என்னன்னு வச்சுக்க போகிறேன். அதே அசல். ஸோ அப்போ பி வந்து எத்தனை ஆண்டுகளில் எம் மடங்கு ஆகும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எம் இன்ட்டு அசல். இதுதான் என்னது? மொத்த தொகை. ஸோ இப்போ இந்த மூணையும் வச்சுக்கிட்டு நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணலாமா? என்ன வரும்? ஏ மைனஸ் பி, அதே ஃபார்முலா தானே. ஏ வந்து எவ்வளவு? M into P minus P. இது எப்படி எழுதலாம்? எம் மைனஸ் ஒன் இன்ட்டு பின்னு எழுதலாமா? இங்கே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன ஃபார்முலா? பி இன்ட்டு, நான் என் வந்து கேப்ஸில் வச்சுருக்கேன், capital N into R by hundred. இப்போ இது என்ன ஆகும்? இந்த பியும் இந்த பியும் கேன்சல் ஆயிருமா? அப்போ மிச்சம் என்னென்ன இருக்குது? என் ஆர் வந்து என்ன கால்குலேட் பண்ணி வச்சுருக்கோம்? நூறு பை என், அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நூறு is equal to M minus one. So அந்த நூறையும் நூறையும் அடிச்சிடலாமா? அப்போ capital N is equal to M minus one into small N. So அப்போ இத்தனை ஆண்டுகளில் தான் அதே அசலானது எம் மடங்கு ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.